அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். அதே போன்று விதியின் கேடு, எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சல், கடன் ஆகியவற்றிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பளிக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதுவோம். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நாம் அவ்வாறு ஓதக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஒவ்வொரு நாளும் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரக்கி ஷகாஇ வசூஇல் கதாஇ வஷமாத்தத்தில் அஅதா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலாஇ வதரக்கி ஷகாஇ வசூஇல் கதாஇ வஷமாத்தத்தில் அஅதா. யா அல்லாஹ், தாங்க முடியாத சோதனை, அழிவில் வீழ்வது, விதியின் கேடு, எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. எல்லா விடயங்களையும் உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விதமான கேடுகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான்.